நவராத்திரிலே பார்த்தீங்கன்னா 4 நவராத்திரிகள். வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி. அப்படி அம்பாளுடைய அருள் நிரம்ப இருக்கும் பொழுது அவளை அழைப்பது மட்டும்தான் நமக்கு வேலை. அவள் காத்து கொண்டிருக்கின்றாள். பிரதானமான நோக்கம் 9 நாளும் இறை வழிபாடு, அவ்வளவுதான். சரி, இந்த நவராத்திரிலாம் ரொம்ப சமீபமா வந்திருக்குமோ? இல்லை. துர்க்கையை வணங்கினால் துன்பங்கள் தீரும். எங்களுக்கு வைக்கணும்னு ஆசையா இருக்கு நவராத்திரி. ஒவ்வொருத்தர் வீட்டில் பார்க்கும் பொழுது எங்களுக்கு அம்பாள் இன்னைக்கு ரொம்ப நல்லபடியான வாழ்க்கையை கொடுத்துருக்கா, நாங்கள் ஆரம்பிக்கலாமா? கொலு அப்படின்ற பொம்மைகள் வைப்பது பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் வீட்டில் வைக்கலாம். ஆனால் Temple Xpress நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே 9 ராத்திரிகள் கொண்டாட்டமாக இருக்கும். பொதுவாக எல்லா பண்டிகைகளுமே ஒரு நாள் அப்படி தான் இருக்கும் இல்லையா? ஆனால் நவராத்திரிகள் 9 ராத்திரிகள். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சஷ்டி 6 நாட்கள் இருக்கும். ஆனால் பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நிறைய நாட்கள் மங்களமாக பூஜை செய்து பிரசாதங்கள் செய்து அப்படியே ஆனந்தம், ஐஸ்வர்யம், ஞானம் அப்படின்னு எல்லாமே நிரம்ப கிடைக்கும் ஒரு அற்புத விழா தான் இந்த நவராத்திரி விழா. நவராத்திரிலே பார்த்தீங்கன்னா 4 நவராத்திரிகள் பிரதானமாக வட இந்தியாவில் ரொம்பவே கொண்டாடப்படும். வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி. அந்த வசந்த நவராத்திரியில் தென்னிந்தியாவில் ராஜராஜேஸ்வரியை கொண்டாடுவாங்க. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி அப்படின்னு வசந்த நவராத்திரி அப்படின்னாலே ராஜராஜேஸ்வரி. ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொன்னோன்னா வாராகி வழிபாடு. ஷியாமளா நவராத்திரி அப்படின்னு சொல்லும் பொழுது மீனாட்சி ராஜ மாத்தங்கியாக இருக்கக்கூடிய அந்த ஸ்வரூபம். இப்போ இந்த புரட்டாசி மாதம் வளர்பிறை, அதாவது பிரதமையிலிருந்து நவமி வரை கொண்டாடுறது தான் எல்லோருக்கும் அறியப்பட்ட எல்லாராலும் கொண்டாடப்படும் சாரதை நவராத்திரி, சரத்காலத்தில் கொண்டாடப்படுவது. இந்த மழைக்காலத்தில் எந்த ஒரு வியாதிகளோ எந்த ஒரு இன்னல்களோ வரக்கூடாதுன்னு அம்பிகையை, தாய் வழிபாடு அப்படின்ற அம்பிகையை ஆடியிலையும் அம்பாளை தான் பிரதானமாக கொண்டாடுவோம். புரட்டாசிலையும் அம்பாளுக்கே பிரதானம். ஒரு பக்கம் திருமால் வேங்கடநாதன்னு சொல்லப்படும் வெங்கடாச்சலபதி வழிபாடு எல்லா சனிக்கிழமையிலையும் சிறப்பாக போகும் புரட்டாசி. இந்த நவராத்திரி அம்பிகைக்கு அப்போ 9 நாட்கள். முதல்ல நவராத்திரி, நவம் அப்படின்னா 9 ஒரு பொருள், இன்னொரு பொருளும் இருக்கு, அதாவது புதுமை. புதுமையான ராத்திரியிலனா ஞானம் கிடைப்பது. அப்படி புதுமையான ஞானங்களை பெறுவது தான் இந்த நவராத்திரி. ஆனால் அம்பாள் பார்த்தீங்கன்னா கருணை, வீட்டுக்கே வரலாம், உங்க இல்லந்தோறும் எழுந்தருளும் சேவகியாக இருப்பேன் அப்படின்னு நம்மை தேடி இல்லம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு சுபிக்ஷம் தரக்கூடிய அழகான வழிபாடு தான் இந்த நவராத்திரி வழிபாடு. கலசம் வைத்து வழிபாடு. அது ஒவ்வொரு இல்லத்துக்கும் ஒரு ஒரு பழக்கம் உண்டு, அது பிரகாரம் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு வைக்கணும்னு ஆசையாக இருக்குது நவராத்திரி. ஒவ்வொருத்தர் வீட்டில் பார்க்கும் பொழுது எங்களுக்கு அம்பாள் இன்னைக்கு ரொம்ப நல்லபடியான வாழ்க்கையை கொடுத்துருக்கா, நாங்கள் ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமானா ஆரம்பிக்கலாம். ஆனால் ஒரு பிரமாணம் பண்ணிக்கணும். இன்று ஆரம்பிக்கும் இந்த நவராத்திரி நாம் ஆண்டுதோறும் செய்ய வேண்டும். ஒரு ஆசைக்காக இல்லை எல்லாருக்கும் நானும் கூப்பிட்டு தாம்பூலம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு போட்டி மனப்பான்மைக்காகவோ ஆசைக்காகவோ ஒரு வருஷம் செஞ்சு விடக்கூடிய விழா இதல்ல. பரம்பரை பரம்பரையா ஒன்று அம்மா வீட்டு பழக்கமாக எடுத்துக்கொள்ளலாம், மாமியார் வீட்டு பழக்கமாக எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் கல்யாணம் ஆன முதல் வருடத்திலிருந்தோ அல்லது குழந்தை பிறந்த முதல் வருடத்திலிருந்தோ செய்தால் ஆகச் சிறப்பு. இல்லைப்பா எங்களுக்கு அம்பாளை ஆராதிக்கணும்னு ஆசை, எங்களுக்கு இந்த வருஷம்தான் பண்ணணும்னு ஆசை, குழந்தைலாம் பிறந்து 7-8 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தைங்களும் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, எங்களுக்கு வைக்கணும்னு ஆசையாக இருக்கே, வைக்கலாமா? வைக்கலாம். 2 வகையாக வைக்கலாம். கொலு அப்படின்ற பொம்மைகள் வைப்பது பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் வீட்டில் வைக்கலாம், பூஜை அறையிலும் வைக்கலாம், அல்லது நடு கூடத்திலும் வைக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்குமே பிரதானம் கலசம். அந்த கலசம்தான் அம்பிகையை ஆவாகனம் செய்வதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலசத்தில் நீர் எடுத்தோ அல்லது அரிசி நெற்மணி கதிர்களை நிரப்பியோ அப்படியே தேங்காய் வைத்து மாவிலை வைத்து நம்ம ஆவாகனம் செய்வேன். அது என்ன தேங்காய்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக நீர் தான் விடுவார்கள். அப்படி அந்த நீரை கலசத்தில் விடும் பொழுது கங்கை, காவிரி, யமுனை, நர்மதை, கிருஷ்ணா அப்படின்னு பாரத தேசத்தோட புண்ணிய நதிகளின் பேரை சொல்ல சொல்ல நம்ம வீட்டு தண்ணியே புனித நீராக மாறிடுமா.
அப்போ அந்த நீரானது எதை உணர்த்தும் தெரியுமா? அம்பாளுக்கான அந்த ரத்தம். ஏன்னா அந்த கலசம் தான் அவளுடைய உடல். இப்போ உடலுக்குள்ள நமக்கு என்ன போகுது? குருதி, ரத்தம் இல்லையா? அதுதான் அந்த நீர் தான் ரத்தம். அவளுடைய அழகான தலை சிரசு, அதுதான் அந்த தேங்காய். அவளுடைய சிகைன்னு சொல்லக்கூடிய அந்த கூந்தல் தான் பார்த்தீங்கன்னா மாவிலைகள். அப்படி அம்பாளையே ஆவாகனம் செய்து அப்படி சொல்லும் பொழுது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அல்லது தெரிந்த அம்பிகையின் துதிப்பாடல்களை பாடி ஆவாகனம் செய்தா அன்புக்கு கட்டுப்பட்டு அப்படி வந்து அமர்ந்து விடுவாள் 9 நாட்களும். இல்லைங்க, எங்கள் வீட்டில் கலசம் வைக்கும் வழிபாடு முறை கிடையாது. விளக்கில் ஆவாகனம் செய்வோம். செய்யலாமா? செய்யலாம். உங்கள் வீட்டு பழக்கம் அப்படியே அந்த குத்து விளக்குக்கே பார்த்தீங்கன்னா புடவெல்லாம் கூட கட்டுவாங்க, பாவாடை கட்டுவார்கள். அப்படி விளக்கிலும் அவளை ஆவாகனம் செய்யலாம். இதுதான் பழக்கம். சரி, நவராத்திரிக்கு நீங்கள் சொல்கிறீங்க, எங்கள் வீட்டில் நவராத்திரி பழக்கம் கிடையாது. நவராத்திரிக்கு golu vekkanumனு ஆசை, ஆனால் ஒரு தடவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை விட்டுட்டோன்னு வைங்களேன், அது தவறு இல்லையா? அப்போ கொலு வைக்காமல் ஆனால் நவராத்திரிக்கான பலனை நாங்களும் அனுபவிக்கணும்னு ஆசை. ஏன்னா முந்தைய நாட்களை விட இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இதை பற்றின விஷயங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நிரம்ப தெரியுது. இது மாதிரியான ஒரு நேரலை மூலமாகவோ அல்லது இணையதளம் மூலமாகவோ நிறைய பேருக்கு அதை பற்றின வைபவங்கள், அற்புதங்கள் தெரியுது. ஏன்னா இந்த 9 நாளும் அம்பிகை உற்சவம் தான் பேர் இதுக்கு, அம்பிகை திருவிழா இல்லையா? அப்போ அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம்னு பாரதியார் கூட சொல்லியிருக்கார். அப்போ எங்களுக்கு ஆசை, அதுக்கு தான் இப்போ அடியேன்னு ஒரு முறையை சொல்ல போகிறேன். சரி, எனக்கு நவராத்திரி செய்யணும், கொலு வைக்க வசதி இல்லை, இல்லை நேரம் இல்லை, கலசம்லாம் வச்சு பண்ணணும்னா வருஷம் தோறும் விடாமல் பண்ணணுன்றீங்க. ஏதோ ஒரு முயற்சியை ஒரு ஆசைக்கோ அவசரத்துக்கோ ஆரம்பிச்சுட்டு அது தடைப்படக்கூடாது. அதனால் முதல்ல ஒரு 2 வருஷம் நான் பண்ணி பார்க்குறேன், எனக்கு இதை தொடர முடியும்னு தோணுச்சுன்னா அப்பத்துலேருந்து கலசம் வச்சுக்கிறேன். அப்படி நவராத்திரி பொம்மைகளோ கலசமோ அல்லாமல் அந்த நவராத்திரி அப்படின்ற பூஜையில் பங்கு பெற வேண்டும் என்றால் அதற்குத்தான் இந்த முறை. அது என்ன வழிபாடு? எளிமையான வழிபாடு. முதல் முதல்ல வர்றவங்களுக்கு ஒரு எளிமையை தானே கொடுக்கணும். கடினமாக இப்படிலாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு பண்ணிங்கன்னா முதல் தடவை வருவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரணும். அப்போ அது என்ன வழிபாடு? அதற்கு பேர் தான் தூங்கா தீபம், அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிபாடு. என்ன? 9 நாட்களும் முதல் நாள் துவங்கி நீங்கள் ஒரு அழகான மண் அகல், இதற்கு ரொம்ப உகந்தது. நம்ம வீட்டில் வெள்ளி விளக்கு இருக்கலாம், பித்தளை விளக்கு இருக்கலாம், எந்த அளவு வசதியாக இருந்தாலும் அம்பாள் கிட்ட பஞ்சபூதத்தின் ஸ்வரூபம் இல்லையாவ, காமாட்சியா மண் தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்தில் அருள் பாலிக்கின்றாள். ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. நல்லா பெரிய அகண்ட ஆழமான அகல் வாங்கிக்கணும். அகல் முழுக்க நெய், பசும் நெய் ஊற்றினால் மிக மிக சிறப்பு. ஆனால் பசு நெய் 1 லிட்டர் எவ்வளோ ஆகுதுமா? 9 நாள்னா ஒரு 2 லிட்டராவது ஆகும். சரி, அப்போ நல்லெண்ணெயோ பஞ்ச கூட்டு எண்ணெய் அது ஏதாவது ஒன்றை உபயோகித்து நல்லா பெரிய திரி, பஞ்சு திரியை விட நூல் திரி அப்படின்னா நாள் பட நல்லா இருக்கும். அப்படி ஒரு திரி போட்டு அம்பாளை அந்த விளக்கில் ஆவாகனம், அகலில் ஆவாகனம் செய்து 9 நாட்கள் காலையும் மாலையும் பூஜைகள் செய்து, என்னம்மா பூஜை அழகாக சொல்ல போகிறேன், என்ன பூஜைகள் என்று நான் இப்போ முதல்ல இந்த வழிபாட்டு முறையை சொல்லிடுறேன். 9 நாட்கள் அந்த தீபத்தை, அந்த அகல் விளக்கை அணையா வண்ணம் எப்பொழுதும் அந்த அகண்ட தீபத்தை அழகா ஜோதி அளவா எரியறா மாதிரி பார்த்துக்கணும். அப்போ காலையும் மாலையும், அல்லது இன்னும் ஒரு வேளை நம்ம கொஞ்சம் எண்ணெயை விட்டோன்னா காற்று படா வண்ணம் அப்படி கொஞ்சம் ஓரமாக பூஜை அறைக்குள்ள இதை வச்சோன்னா 9 நாட்கள் விளக்கு எரியும் இல்லையா? பெண்கள் மாத விளக்கு அந்த சமயத்தில் கூட வீட்டில் இருக்கிற ஆண்கள் அந்த எண்ணெயை ஊற்றிடலாம், அது பெரிய விஷயம் இல்லை. அதனால் 9 நாட்கள் அந்த தீப ஒளியை, விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே சோதிமணி விளக்கே சீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரேன்னு 9 நாட்கள் அந்த விளக்கு எரியணும். இந்த வழிபாடும் உங்கள் இல்லத்தில் நவராத்திரி வைத்ததற்கான ஒரு வழிபாடுதான். இந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்கு. இதை தான் வழிபாடு பண்ணணுமா? இல்லை, எதையாவது வழிபாடு செஞ்சால் போதும். ஏன்? பிரதானமான நோக்கம் 9 நாளும் இறை வழிபாடு, அவ்வளவுதான். சரி, இந்த நவராத்திரிலாம் ரொம்ப சமீபமாக வந்திருக்குமோ? இல்லை. மார்க்கண்டேய புராணத்திலும் புரட்டாசி வளர்பிறையில் நாம் அம்பிகையை சரணாகதி அடைந்தால் அவளுடைய அருள் நிரம்ப கிடைக்கும் அப்படின்னு புராண ரீதியாகவும் இதுக்கான அழகான விஷயங்கள்லாம் உண்டு. ஒரு துணிக்கடை ஆண்டு முழுவதும் நம்ம போய் ட்ரெஸ் எடுக்கலாம். ஆனால் ஆடி மாசத்துல என்ன ஆகும்? சலுகைகள், டிஸ்கவுண்ட்ஸ் உண்டு. ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம், மலிவாக கொடுப்போம், இல்லை கிளியரன்ஸ் சேல் அப்படின்றதுல ரொம்ப விலை குறைப்பு, இதெல்லாம் நடக்கும். இது இப்பத்திய நோக்கம் இல்லையா? இதையே தான் நான் அம்பிகை வழிபாட்டுக்கு புரியறதுக்காக சொல்ல போகிறேன் அடியேன். என்ன, எப்பொழுதும் அம்பிகையின் அருள் உண்டு. ஆனால் புரட்டாசி மாதம் வளர்பிறையில் அவளுடைய ஆக்கம், இருப்பு இதெல்லாம் நிறைய இருக்குது. அப்போ அவள் நிறைய இருக்கும் பொழுது அவளை நம்ம உபயோகிக்கணும் இல்லையா? அவள் அருளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இந்த நவராத்திரி வழிபாடு. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ யூஎஸில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டு கல்யாணம் ஒன்று நவம்பர் இல்லை ஜான்வரி வச்சுட்டு, எங்கள் வீட்டு கல்யாணம் கார்த்திகையில் இருக்குது, வரீங்களான்னு கூப்பிட்டா முயற்சி பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. அதே ஜூன் ஜூலையில் அவங்களுக்கெல்லாம் பள்ளி விடுமுறை, அப்போ இங்கே இருப்பாங்க. அப்போ ஜூன் ஜூலைன்னு அந்த வைகாசி மாதங்களில் வைக்கிற கல்யாணத்துக்கு வரீங்களான்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை நான் ஜூன் முழுக்க அங்கே தான் இருக்கேன் வரேன். அப்போ அவங்க இருக்கும் பொழுது அழைத்தால் கண்டிப்பாக வந்துடுவாங்க. அப்படி அம்பாளுடைய அருள் நிரம்ப இருக்கும் பொழுது அவளை அழைப்பது மட்டும்தான் நமக்கு வேலை. அவள் காத்து கொண்டிருக்கின்றாள். அதுவும் இல்லத்தரசி தான் எப்போவுமே வீட்டு வாசலை பெருக்கி தண்ணி தெளிக்கணுமா. கோலம் கூட யாராவது போடலாமா? வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு ரொம்ப அழகாக கோலம் போட ஆசையாக இருக்கும். அல்லது நமக்கான பணிப்பெண்கள் யாராவது உதவிக்கு வச்சிருந்தா அவங்கள விட்டு போட சொல்லலாம். ஆனால் நீர் தெளிப்பது அப்படின்ற அந்த ஒரு வேலையை மட்டும் குடும்ப தலைவித்தான் செய்யணும் அப்படின்றதற்கு வீட்டுக்குள்ள கோலம் போடணும். எப்படி? அந்த நவராத்திரியை சுற்றியோ அல்லது பூஜை அறையை சுற்றியோ அந்த நவராத்திரி நாட்களில் கோலம் போட்டோன்னா அதற்குள் வந்து அம்பாள் ஆவாகனம், அவள் இருந்து விடுவாள். 9 நாளும் அந்த கோலத்தால் அவளை அப்படியே அன்போடு கட்டுப்பாட்டிற்குள் ஆசையாக அன்பால் கட்டுப்பாடு செய்கின்றோம். அவளை நம்ம ஆணவத்தால் கட்டுப்படுத்த முடியுமானா முடியாது. ஆனால் அன்பால கண்டிப்பாக பண்ணலாம். அப்படி அம்பிகை எழுந்தருளும் இந்த விழா. காலையில் எழுந்து என்னப்பா பண்ணணும்? வாசனை உள்ள மலர்கள். இப்போ நீங்கள் நிறைய நவராத்திரி வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா நவதுர்க்கை வழிபாடுன்னு உண்டு. தீப துர்க்கை, ஜோதி துர்க்கை, லவண துர்க்கை, சபரி துர்க்கை, வன துர்க்கைன்னு 9 துர்க்கைகள் இருக்கிறார்கள். அவர்களை கொண்டும் பூஜிக்கலாம். இன்னொரு வழிபாடு உண்டு. அது என்ன? சைலபுத்ரி. சைலம்னா மலை, மலை மகளை தான் வடமொழியில சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, ஸ்கந்த மாதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வடமொழி பெயர்களை ஆதாரமான கொண்ட வழிபாடும் உண்டு. தமிழ்ல முதல் 3 நாட்கள் துர்கா. சரி, ஏன் நான் முதல்ல லக்ஷ்மி வச்சுக்கலாம்ல, இல்லை சரஸ்வதியை முதல்ல வச்சுக்கலாமே. ஒரு குழந்தை படிக்க ஆரம்பிக்கிறது சரஸ்வதியை வச்சு தானே. அப்புறம் தானே தைரியம் வரும், அப்புறம் தான் பணம் வரும், இல்லை அப்புறம் பணம் வரும், அப்புறம் தைரியம் வரும். ஏன் முதல்ல துர்க்கையை ஆரம்பிக்கிறோம்? எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குங்க. ஏன்னா அது புராண ரீதியாக கொண்டாடப்படும் ஒரு விஷயம். அதனால முதல் 3 நாட்கள் துர்கா நமஹ அப்படின்னு சொல்லி பண்ணும் பொழுது துர்க்கை அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற துன்பத்தை போக்குபவள்னு அர்த்தம். துர்க்கையை வணங்கினால் துன்பங்கள் தீரும். அப்ப முதல்ல எனக்குள்ள செல்வங்களும் இன்பங்களும் வர வேண்டும் என்றால் அது வர்றதுக்கான இடம் வேணுமே. உள்ள முழுக்க துன்பம் பிரச்சனைன்னு வச்சா அது எங்க வரும்? அப்ப முதல்ல இருக்கும் துன்பங்களை காணாமல் போக செய்ய வேண்டும். அதற்கு நான் துர்கா தேவியை அழைக்கின்றேன். இப்போ முதல் 3 நாட்கள் துர்கா, அதுக்கப்புறம் செல்வங்கள் வரும். எடுத்த உடனே ஞானம் தான் வரும்னா முதல்ல உணவு கொடுங்கப்பா, அப்புறம் படிக்கிறேன்ப்பா அப்படின்ற அளவு தான் இன்னைக்கு இருக்கு. அப்போ அடுத்தது செல்வ வளம் வரும். செல்வங்கள் வந்த பிறகு தான் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா அளவுக்கு அதிகமாக செல்வம் வர வர நமக்குள்ளே இருக்கிற அந்த நீதி அறம் இதெல்லாம் கொஞ்சம் மழுங்கும். அப்போ அடுத்தது ஞானம் வரணும். அப்போ தான் இது எல்லாமே நிலையாமை, இறைவனால் கொடுக்கப்பட்டது, முடிஞ்ச அளவு அதில் தர்மங்கள் பண்ணணும் அப்படின்ற ஞானம் வரணும். இந்த ஆர்டரில் தான் 3 3 நாட்கள் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு முறையை வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாட்களுக்கு ஒவ்வொரு நிறம் உண்டு, ஒவ்வொரு பிரசாதங்கள் உண்டு. அது மட்டும்தானா அப்படின்னா எது நீங்கள் கொடுத்தாலும் ஏற்றுப்பா. இப்போ நம்ம வீட்டுக்கு அம்மா வந்தாங்கன்னா அவங்கள கவனிக்கணும். அதான் அம்மா வந்துட்டோடனே முதல்ல ஏன் இந்த டிஃபன் தரல, ஏன் இந்த லஞ்ச் தரலன்னா அம்மா கேட்பாங்க. ஆனால் கவனிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அம்மா சாப்பிட்றியாம்மா, அந்த வார்த்தையை எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு அம்மாவை எந்த அளவு கவனிப்போமோ, அவளை சந்தோஷப்படுத்துவோமோ, அந்த சந்தோஷத்தை நான் அம்பிகையிடம் கொடுக்க வேண்டும். அப்போ என்ன செய்ய வேண்டும்? முதல் நாள் வெள்ளை மலர், இரண்டாம் நாள் சிவப்பு மலர், இந்த மாதிரி எல்லாம் நிறைய வழிபாடுகள் உண்டு. ஆனால் பொதுவாக வாசனை உள்ள மலர்கள், ஏன்னா இப்போ மல்லி மாதிரியே இருக்குது, முல்லை மாதிரியே இருக்குது, ஜாதிப்பூ மாதிரி இருக்குது, ஆனால் வாசனை இல்லாத மலர் காட்டு மல்லி மாதிரி இருக்குது. அந்த மலர்கள் இறைவனுக்கு உகந்தது அல்ல. வாசனை மலர்கள், அதுவும் வீட்டில் தோட்டம் வச்சு ஒரு 5 மலர் வந்து அதிலிருந்து கொய்து நீங்கள் கொடுத்தா ரொம்ப விசேஷம். இல்லைப்பா அதுக்கான வசதி இல்லை, சரி வாசனை உள்ள மலர்களை கொடுத்து விதவிதமான பிரசாதங்கள், பாயசம், சர்க்கரை பொங்கல், சுண்டல். முக்கியமாக வீடு வீடாக போகிற எல்லாருக்குமே சுண்டல் கொடுக்குற பழக்கம். அந்த காலத்துலலாம் சுண்டல்லாம் தருவாங்கல்ல அப்படின்னு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும் எங்களுக்கெல்லாம். வீட்டுக்கு போனால் பாடணும். அப்போ பாருங்க, இன்னைக்கு தான் யூடியூப்ல அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணுறாங்க. அன்னைக்கு இன்னொருத்தருக்கு தன்னுடைய அந்த திறமையை சொல்லும் விழாவாக நவராத்திரி இருக்கும். இப்போ வீடு வீடாக சென்று பாடுவார்கள். தனக்கு மட்டுமல்ல, அம்பிகைக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் சுண்டல் கொடுப்பாங்க. ஏன்? இந்த மழை காலத்துல எந்த நோயும் எனக்கு மட்டும் வரக்கூடாதுன்னு நினைக்க மாட்டோம், சுற்றியுள்ள யாருக்கும் வரக்கூடாது. அப்போ எல்லாருக்குமே புரதச்சத்து கொடுக்கணும், அதனால சுண்டல். இப்படி விஞ்ஞானத்தோடு சேர்ந்தது தான் இந்த அம்பிகை வழிபாடு. அதனால அம்பிகை நிரம்ப இருக்கும் இந்த 9 நாட்களில் அவளை நம் இல்லத்தில் வைத்து ஒரு அம்மா போல அவளை கொண்டாடினோம் என்றால் அம்பிகை அதிக வரம் தருவாள்.
நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.